பரலோகத்துல யார் பிரவேசிப்பா? பரலோகத்துல யார் பிரவேசிக்க மாட்டா? நம்ம பரலோகத்துல பிரவேசிக்கணும்னா தேவனோடு இணைந்திருக்கணும், தேவனோடு சேர்ந்து இருக்கணும், தேவனோடு ஒட்டி கொண்டு இருக்கணும், தேவனை விட்டு விடாமல் இருக்கணும், தேவனை பிரியாது இருக்கணும், தேவனில் நிலைத்திருக்கணும், மொத்தமா தேவனோட சஞ்சரிக்கணும். பரீட்சையில ஃபெயில் ஆனாலும் அடுத்த வருஷம் நம்ம நல்லா படிச்சு பாஸ் ஆயிடலாம். ஆனால் இயேசுவின் ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்றால், ஃபெயில் ஆகிவிட்டோம் என்றால் பாஸ் ஆக முடியாது. ஒரு நார் எப்படி பூவோடு சேர்ந்து மணக்கிறதோ, ஒரு இரும்பு எப்படி காந்தத்தோடு சேர்ந்து தன்னுடைய சக்தியை பெற்றுக்கொள்கிறதோ, எப்படி சந்திரன் சூரியனை நோக்கி பார்த்து ஒளியை பெற்றுக்கொள்கிறதோ, ஒரு மனிதனும் தேவனை நோக்கி பார்த்து அவர்களுடைய முகங்கள் பிரகாசிக்க வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். மனிதன் தேவனோடு இணைந்திருந்தா தான் அவன் கனி கொடுக்க முடியும். ஒரு மரமானது மண்ணோடு நிலைத்திருந்தால் தான் அது உயிர் பெற்று கனி கொடுக்க முடியும். ஒரு மீனானது நீரிலே வாழ்ந்தால் தான் அது ஜீவனை கொண்டு உயிர் வாழ முடியும். அதே போல தேவ சித்தத்தின் உருவாக்கப்பட்ட மனிதனும் தேவனோடு இணைந்திருந்தால் தான் பூலோகத்தில் கனி கொடுத்து பரலோகத்திற்கு அவன் செல்ல முடியும். இயேசுவானவர் யாரெல்லாம் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு தெரியுமா? மத்தேயு ஏழு இருபத்தி ஒண்ணுல பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை அப்படிங்கிறார். இரண்டாவது என்ன சொல்றாரு தெரியுமா? யோவான் மூணு ஐந்துல ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறார். மூணாவது என்ன சொல்றார் தெரியுமா? எவனாயிலும் சிறு பிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் மார்க் பத்து பதினஞ்சுல சொல்றார். நாலாவது என்ன சொல்றார் தெரியுமா? மத்தேயு அஞ்சு இருபதுல வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். கடைசி என்ன சொல்றாரு தெரியுமா? லூக்கா ஒன்பது அறுபத்தி ரெண்டுல கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல அப்படிங்கிறார். முதல் பிதாவின் சித்தம், நம்ம சித்தம் நம்ம வாழ்வில் நடைபெறக்கூடாது, பிதாவின் சித்தம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் என்று ஜெபம் பண்ணணும். அடுத்து ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறதுனா ஞானஸ்தானத்தையும் அபிஷேகத்தையும் குறிக்குது. அடுத்து எவனாயிலும் சிறு பிள்ளையை போல தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், பைபிள்ல என்னென்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே நாம விசுவாசித்து நம்பணும். அதான் சிறு பிள்ளைகள் என்ன சொன்னாலும் நம்பும் தெரியுமா? அதே போல பைபிள் என்ன சொன்னாலும் நம்ம நம்பணும். அடுத்து வேதபாரகர் பரிசேயர் என்பவர்கள் நீதி, அவர்களுடைய நீதியை காட்டிலும் நம்மளுடைய நீதி அதிகமா இருக்கணும்னா அவங்க உபவாசத்திலும் தசம பாகத்திலும் சரியா இருப்பார்கள். அதை விட நாம் அதிகமாக இருக்க வேண்டும். அடுத்து கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் அப்படின்னா பின்மாற்றம் அடையாத கிறிஸ்துவன். பைபிள் முடியும் போது எப்படி தெரியுமா முடியுது? பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் சொல்லு. தேவன் தன்னுடைய வார்த்தையை பைபிள்ல எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறார்? இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.